வந்து இறந்துருக்கிறாங்க. ஸோ ஒரு சமாதிக்கு மேலே கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்காலயம் பார்த்தீங்களா, 48ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க, 2009ஆம் ஆண்டு இறந்துருக்கிறாங்க. ஸோ நான் சொன்ன நேவி கேம்பு இதுதான் இப்போ வரைக்கும் இருக்குது. மிகப்பெரிய ஒரு பரப்பளவான காணியில் நேவி கேம்ப் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மேலே போகலாம். கேமராவோட வந்து போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு சொன்னாங்கள ரஃபிக் நிற்பாங்க, வீடியோ எடுத்துகிட்டே போகிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னால் போலீஸ் மறைச்சி பார்ப்பாங்க. இது வந்து சம்பிள் திரை. இதில் வந்து சிவன் வந்து தியானம் பண்ணுற மாதிரி சிலை காணப்படும். இது வந்து உண்மையாகவே சிவபெருமான் வந்து தவம் புரிஞ்சதாம் இந்த இடத்துல. அதுக்காகவே இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கவே அழகாக இருக்கா கடற்கரை பக்கத்தில். பார்த்தீங்களா, இது ஒரு சுடுகாடு. ஸோ யாருமே இல்லை, கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. Welcome back to my channel. My name Dilaxan. Welcome to my channel. This is Jaffna View. Please subscribe for my channel.
இந்த வீடியோ நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் என்னோட கிராமப்புற எல்லையை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கிளம்பினோம்னு சொன்னால், சொல்ல போனால் கைஸ், இந்த இடத்துல இருந்து காங்கேசந்துறை, கீரிமலை, மாதகல் அப்படியான இடங்களுக்கு வந்து போகலாம். ஸோ இந்த பாதையை வந்து யாருமே பெருசாண்டு பாவிக்க மாட்டாங்க. இதால் வந்து நிறைய இராணுவத்தோட ட்ரக்குகள், வாகனங்கள்லாம் கூட போகிறது. முக்கியமாக சொல்லப்போனால் இங்கால வந்து அதிகமான போலீஸ் நடமாட்டம், இராணுவ நடமாட்டம் வந்து காணப்படும். ஏன்னு சொன்னால் இங்கால வந்து பெருசான மக்களும் இல்லை. அதே நேரத்தில் இதுக்கு பக்கத்தில் வந்து பெரிய நேவி கேம்ப் ஒன்று இருக்குது, இலங்கை இராணுவ படை தளம் ஒன்று இருக்குது. ஸோ இங்கால பாருங்கள், அப்படியே காணி வயல் தான் காணப்படும். ஸோ இது பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அதை வந்து தனியார் நபர் ஒருத்தர் நடத்தி கொண்டு வர்றாரு. கிட்டடியில் அந்த காணியை விலக்கி வாங்கி நடத்தி கொண்டு இருக்காரு. ஸோ இதுக்கு தான் ஸோ நான் சொன்ன இடம் இதுதான். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அவரும் தான் இந்த சூப்பர் மார்க்கெட்டையும் வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கிறதால இந்த இடங்கள் வந்து கொஞ்சம் பிரபலமாக இருக்குது. ஒரு சில டூரிஸ்ட் மாதிரெல்லாம் வந்து போகிறதால கொஞ்சம் மக்கள் புழக்கம் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ நீங்கள் பார்க்கும் வரைக்குமே எந்த ஒரு வாகனத்தையுமே காண முடிஞ்சிருக்காது உங்களால். ஸோ வாகனங்கள் வரும், இல்லைன்னு சொல்லலை நான், இருந்தாலும் குறைவு தான். ஸோ இங்கால வந்து சுடுகாடு இருக்குது. இது வந்து பாலம். இந்த இடத்துக்கு பேர் வந்து காட்டுப்புலம், மற்ற வந்து திருவடிநிலை, சம்பிள்திரை என்றெல்லாம் நிறைய பேர் இருக்குது. பார்த்தீங்களா, இந்த இடத்தால தண்ணி போய்க்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு பாலம். இந்த பாலத்தால் தான் ஊர் கிராமங்களுக்குள்ள வர தண்ணி எல்லாமே இந்த பாலத்தின் வழியாக கடலுக்குள்ளே போய் சேரும்.
ஸோ இந்த தூரத்தால் கொஞ்சம் தூரம் போனால் நிறைய இடங்களுக்கு போகலாம். மாதகல், கீரிமலை அப்படியான இடங்களுக்கும் போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பேர் வந்து காட்டுப்புலம். இந்த காட்டுப்புலம்னு சொல்லி எப்படி பேர் வந்ததுன்னு சொன்னால், முதல்ல இந்த இடம் காடாக இருந்ததான். அதனால் இந்த இடத்த வந்து அந்த காலத்திலிருந்து காட்டுப்புலம்னு சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாண்டவட்டை என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு எப்படி பாண்டவட்டைன்னு சொல்லி பேர் வந்ததுன்னு சொன்னால், பாண்டவர்கள் வனவாசம் வந்தபோது இந்த இடத்துல வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால் இந்த இடத்துக்கு வந்து பண்டைய காலத்திலிருந்து பாண்டவட்டைன்னு சொல்லி பேர் வந்ததாகும். இப்பயும் அந்த பேர் கொண்டு தான் அழைக்கிறாங்க. ஸோ நான் சொன்ன நேவி கேம்பு இதுதான் இப்போ வரைக்கும் இருக்குது. மிகப்பெரிய ஒரு பரப்பளவான காணியில் நேவி கேம்ப் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவை இந்த ஆயுதங்கள் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். ஸோ இதுவும் வந்து ஒரு தனியார் காணி மாதிரி தனிஞ்சால் இருக்கிறது. ஸோ எதுக்காக இந்த இடத்த அபகரித்து வச்சுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ கொஞ்சம் காலமாகும் அதுக்கான விளக்கம் கிடைக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சம்பிள்திரை என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது.
ஸோ இதுக்கு மேலே போகலாம். கேமராவோட வந்து போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு சொன்னாங்கள ரஃபிக் நிற்பாங்க, வீடியோ எடுத்துகிட்டே போகிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னால் போலீஸ் மறைச்சி பார்ப்பாங்க. அப்போ அதனால் அதை நான் கேன்சல் பண்ணலாம். இன்னொரு ஆள் இருந்தால் பின்னுக்கு வீடியோ எடுக்க கொடுத்துட்டு போகலாம். ஸோ அதனால் நான் இதோடையே கட் பண்ணுவோம். இது வந்து சம்பிள் திரை. இதில் வந்து சிவன் வந்து தியானம் பண்ணுற மாதிரி சிலை காணப்படும். இது வந்து உண்மையாகவே சிவபெருமான் வந்து தவம் புரிஞ்சதாம் இந்த இடத்துல. அதுக்காகவே இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கவே அழகாக இருக்கா கடற்கரை பக்கத்தில். முக்கியமாக சொல்ல போனால் கைஸ், நம்மளோட ஊரில், அதாவது யாழ்ப்பாணத்தில் கிருதா யுகத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் எங்கே இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த கோயிலுக்கு போய் நான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நானும் அந்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, ஒரு பாதை கையோட நல்ல பாதை மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெருசாண்டு யாருமே பயன்படுத்தலை. முக்கியமாக என்னோட சொல்ல போனால் காய்ஸ், இது வந்து சுடுகாடு. இங்கே வந்து சுடுகாடுகள்லாம் இருக்குது. ஸோ தனியாக நேரங்களில், அதாவது மதியம் இரவு நேரங்களில் வந்து யாருமே வரமாட்டாங்க. ஏனெண்டா பயம், பேய் பயம், அதனால் வரமாட்டாங்க. ஸோ பாருங்கள், எல்லாமே காடு தான் இங்கால. ஸோ இந்த இடம் எதுன்னு சொல்லி கேட்டால், இது வந்து யாழ்ப்பாணம் சுழிபுரம் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் இது. அதாவது என்னோட கிராமம். ஸோ நான் வந்து நேற்று கேட்டிருந்தேன், என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லி, ஹிஸ்ட்ரி டெம்பிளா இல்லைன்னு சொன்னால் என்னோடய வில்லேஜை பற்றி வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி. ஸோ வில்லேஜுக்கும் அந்த டெம்பிள் வீடியோக்கும் ஒரே விதமான வாக்குத்தான் வந்திருந்தது. அதனால் நான் வந்து இன்றைக்கு மேக் பண்ணக்கூடிய வீடியோ என்னோடய வில்லேஜ் வீடியோ. ஸோ என்னோடய கிராமத்திலே நான் காட்ட வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. அப்போ அதனால் நான் வந்து இன்றைக்கு இந்த மாதிரி வீடியோக்களை வந்து மேக் பண்ணுறேன் நான். ஸோ இன்னும் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. ஸோ ஒரே வீடியோவில் நான் எல்லாத்தையும் காட்ட விரும்பலை. ஸோ நிறைய வீடியோக்கள் வரும், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ என்னோடய கிராம சீரியஸை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நான் வந்து கூட்டிகிட்டு போகணும் அந்த மிஸ்ட்ரி டெம்பிளுக்கு. பார்த்தீங்களா, இது ஒரு சுடுகாடு. ஸோ யாருமே இல்லை, கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. இப்படியே நாங்கள் போய்கொண்டிருக்கலாம். கண்ணப்ப மறந்துட்டு மல்லாதடா, எனக்கு தெரிவது என்னடா.
ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி இங்கே வந்து அதிகமான வயல்காடுகள் காணப்படும். ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு மெயின் தொழில் வந்து விவசாயமும் மீன்பிடியும் தான். அப்போ அதனால் இங்கே வந்து காணி வந்து நிறையவே இருக்கும். அதே மாதிரி அதுக்குள்ளே ஏதோ கோயில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே நாங்கள் போய் பார்க்கலாமா? பாதை தான் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ இதான் பாதையை நினைக்கிறேன். நாங்கள் ஒருக்கா போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா, பனிப்புலம் முத்துமாரி அம்மாள் ஆலய பூசகர் ஆதித்ய கயிர்தா. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? ஐயா உங்களை பாதை இருக்கோ? பார்த்தீங்களா, இதை வந்து கோயில் இல்லை நினைக்கிறேன். அதில் தோற்றம் 19ஆம் தேதி 4ஆம் மாதம் 1935, பூசகர் இரத்தின சிங்கம் செல்லம்மா. மறைவு 2024ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 3ஆம் தேதி வரை வந்து இறந்துருக்கிறாங்க. ஸோ ஒரு சமாதிக்கு மேலே கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்காலயம் பார்த்தீங்களா, 48ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க, 2009ஆம் ஆண்டு இறந்திருக்கிறாங்க. வேலாயுதம் கனக சபாபதி. ஸோ பூசகர் வேலாயுதம். இது வந்து எல்லாமே ஒரு சமாதி தான். சமாதிக்கு மேலே கோயில் கட்டியிருக்கிறாங்க. ஸோ விசித்திரமாக இருக்கா பார்க்குறதுக்கு? யாருமே இல்லை, இருந்தாலும் வந்து பார்க்க நல்லா இருக்குது. இப்படி கட்டலாமா ஒரு சமாதிக்கு மேலே கோயில் கட்டலாமான்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நானும் பார்த்தே தெரிஞ்சு கொள்கிறேன். ஸோ வாழ்க்கையில் முதல் தடவையாக நான் வந்து இதை பார்க்குறேன், ஒரு சமாதிக்கு மேலே கோயில் கட்டுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ உங்களோட ஏரியாலாம் இருக்கா எப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். இல்லைன்னு சொன்னால் என்னோடய கிராமத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கா? ஸோ ஹைஸ், இதை பார்த்ததுலேருந்தே எனக்கு வித்தியாசமாக இருக்குது. என்னடா சமாதிக்கு மேலே கோயிலெல்லாம் கட்டியிருக்கிறாங்க என்று சொல்லிலாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து சாதாரணமானவங்க இல்லை, அவங்களும் வந்து பூசகர் தான். ஸோ ஒரு ஐயராக்களோட சமாதியாக கூடி இருக்கலாம், கோயிலை பூஜை செஞ்சவங்களோட சமாதியாக கூடி இருக்கலாம்.
ஸோ அவங்க ரோட்டை வந்து துப்புரவு பண்ணுறாங்க. ஸோ காய்ஸ், இது வந்து ஐயனார் கோயில். ஒரு ஐயா போகிறார் தெரியுதா? பூசகர். வா, என்ன காத்தடிக்குது. ஸோ காய்ஸ், இது வந்து பனிப்புலம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து சோழ தேசம் நோக்கி பிரியாணிக்கு உள்ளோம். ஏனெண்டா நாங்கள் பார்க்க போகிறது இப்போ சோழர்கள் ஆண்டதாக நம்பக்கூடிய பராலாய் கோயிலுக்கு தான் போய்கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த கோயில் வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் அல்லது சோழர் காலத்தில் வந்து வணங்கப்பட்டதாகவும் நம்பப்படக்கூடிய கோயில் தான் இது. முருகனும் பிள்ளையாரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் தான் இது. ஸோ இந்த கோயிலுக்குண்டு ஒரு வரலாறு இருக்குது காய்ஸ். வெள்ளைக்காரர் காலத்தில், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்த கோயிலை வந்து அழிக்கிறதுக்கு வந்து பிரிட்டிஷ் ஆர்மி வந்து வந்திருக்குது. ஸோ இடிக்க முற்பட்ட வேளையில் ஒரு ஆலமரத்தில் இருந்த ஒரு காகம் அந்த பிரிட்டிஷ் இராணுவ படை தளபதியை வந்து கண்ணை குத்தி கெடுத்ததால் அதுக்கு பிறகு பயந்து போன பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த கோயிலை இடிக்காமல் விட்டுட்டு போனதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. ஸோ கேட்கவே நல்லா இருக்கா? இதுதான் என்னோட கோயில். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களோட இடங்கள்லையும் வந்து நிறைய கோயில்கள் இருக்கும், அதுவும் வந்து வரலாறுகள் இருக்கும். அதே மாதிரி தான் என்னோட இடத்துல எல்லா கோயிலுக்கும். ஸோ எனக்கு வரலாறுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, முன்னுக்கு இருக்கிறது தேர்முட்டி, தேர் நிற்கக்கூடிய இடம் தான் அது.
நான் நினைக்கிறேன் இந்த ஆலமரத்தில் இருந்து தான் அந்த காகம் வந்திருக்கலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது ஆலயத்தோட பின்வீதி. ஸோ அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல நின்று பார்த்தா நான் சொன்ன அந்த காட்டுப்புலம் என்ற இடமும் மற்ற வந்து பாண்டவட்டை என்ற இடமும் வந்து தெளிவாக தெரியும். ஏண்டா இது வெட்ட வழி காணி இருக்குது. ஸோ மழை பெஞ்சதால் வெள்ளமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் மழை பெய்ஞ்சிருக்காட்டி இந்த இடம் ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. தூரத்தில் ஒரு கோயில் ஒன்று தெரியுதா? அந்த கோயில் மாதிரி சின்ன சின்ன கோயில்கள் எல்லாம் எங்களோட கிராமத்தில் அதிகமாக காணப்படும். சொன்னால் ஊர் காவலுக்காக வந்து கட்டியிருக்கிறாங்க அந்த நேரத்தில். இப்படியே நாங்கள் கோயிலை விட்டு வெளியே வந்தோம்னு சொன்னால் கோயிலுக்கு முன்னுக்கு பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்தில் மீன் பிடிக்கிறது, மற்றது இந்த காணிகளுக்கு வந்து நல்ல நீர் தேவைன்னு சொன்னால் இந்த குளத்தில் இருந்தால் நீர்ப்பாசனங்கள் வந்து செய்வாங்க. ஸோ பார்த்தீங்களா, குளத்தில் மழை பெஞ்சதால நிறைய தண்ணி இருக்குது. ஸோ நல்ல நீர் மீன்பிடி எல்லாம் இங்கே இருக்குது. இன்றைக்கு நீங்கள் பார்த்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன நிறைய இருக்குது. மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது வந்து என்னோட வில்லேஜுக்கான சீரியஸ் வீடியோ. எல்லாரும் மறக்காம பாருங்கள், Subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Bye guys.